1 பேதுரு 4 அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிங்க. 1 பேதுரு.
இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால்
இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக தனிப்பட்ட விதத்துல எனக்காக உங்களுக்காக ஒவ்வொருவரும் அப்படிதான் புரிஞ்சுக்கிடணும். எனக்காக பாடுபட்டபடியால்
நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆயுதம் எதுவா? சிந்தை. அதான் சொன்ன, நீங்க எதுவுமே புரிஞ்சுக்கிட மாட்டீங்க. ஆயுதம் அதாவது அக்னி அஸ்திரம், சாத்தான் ஏகக்கூடிய அக்னி அஸ்திரம் எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய ஆயுதம். அது எது தெரியுமா முக்கியம்? நம்ம சிந்தை. எப்படி? நான் இனி நானா இருக்க மாட்டேன். ஏன்னா இப்ப எனக்கு வேத அறிவு இருக்கு, சத்திய அறிவு இருக்கு. அது என்ன சொல்லுது? நான் என்ன தேவனுக்கு சிலுவையில் அறைந்தேன் என்று. அப்படி இருக்க கிறிஸ்து மாம்சத்தில் பாடுபட்டபடியால்
நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆயுதமாக தரித்துக்கணும். எப்படி? எனக்காக தான் பாடுபட்டார், எனக்காக, என் மீது அன்பு வைத்து. அதான் முக்கியம். ஏன்னா உங்களுக்குள்ள அந்த சிநேகம் இல்லை, ஆண்டவர்ட்ட அந்த தேவ சிநேகம் இல்லை. என் மீது அன்பு வைத்து என்ன சிநேகிக்கிறார்? என்ன ஒரு மனுஷனே மதிக்க மாட்டான், சீனு காரி துப்போம், சாக்கடனா என்ன சிநேகிக்கிறார்? அப்படி யோசித்து பாருங்க. அவருக்கு நீ வாழ துடிப்பீங்க, அவருக்கு நீ வாழ உங்களை அர்ப்பணிப்பீங்க. உங்களுக்கு அந்த அந்த ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு இல்லை. என்ன சிநேகிச்சு, நான் யாரு? குப்பை. அப்ப என்ன ஒருத்தர் மனுஷனாலே மதிக்க மாட்டான், என்ன சிநேகிக்கிறாருன்னா அப்ப நான் என்ன அவருக்கு ஒப்பு கொடுக்கறது லேசான ஒரு காரியம்.
ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷனுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான்.
அப்ப இனி நான் அல்லன்னு அர்த்தம் என்ன? தேவனுக்கு அடிமையா இருக்கணும். அடுத்து என்ன? பாவம் இல்லாத வண்ணம், பாவம் இல்லாத வண்ணம், பாவம் இல்லாத வண்ணம் தேவனுக்கு பிரியமான விதத்துல தேவ சித்தம் செய்யணும். இனி நான் அல்ல அர்த்தம் என்ன? கிறிஸ்துவனுடைய கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கேன். அர்த்தம் என்ன? நான் தேவனுக்கு அடிமை. அர்த்தம் என்ன? என் சித்தம் இதுவரைக்கும் செய்தேன், என் விருப்பம் இதுவரைக்கும் செய்தேன், என்னை தேவ சித்தம் மாத்திரம் தான் செய்வேன், அவருக்கென்று தான் பிழைப்பேன். கலாத்தியர்கள் நிருபம் 5 அதிகாரம் 24 வசனம் வாசிங்க. 24.
கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
இங்க என்ன சொல்லப்பட்ட? கிறிஸ்துவை உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம் என்ன? கிறிஸ்தவர்கள், விசுவாசிகள் ஒவ்வொருவரும் அவரோட இணையப்பட்டிருக்கோன்னு இருக்கு. விசுவாசிகள் ஒவ்வொருவரும் அவரோட இணைந்திருக்கிறோம். அப்போ கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்கிறோம். நமக்குள்ள தேவ சுத்தம் தான் இருக்கணும். தேவ சுத்தம் இருக்கக்கூடியவங்களுக்குள்ள எது இருக்கக்கூடாது? ஆசை. எப்படி? தேவனுக்கு விருப்பம் இல்லாதவைகள், ஆசை, இச்சைகள் இருக்கக்கூடாது. அப்ப இனி நான் அல்லன்னு அர்த்தம் என்ன? சிலுவையில அறையணும். ரோமர்கள் நிருபம் 6 அதிகாரம் 11 வசனம் என்ன சொல்லுது? தேவனுக்கென்று பிழைக்கணும். அப்போ சிலுவையில அறையணும்னு சொன்ன அர்த்தம் என்ன? தேவனுக்கென்று பிழைக்கிறது.
அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள்.
எப்படி பாவத்துக்கு மரிச்சிருக்கோம். இனி நான் அல்ல, இனி நான் அல்ல அர்த்தம் என்ன? எனக்குள்ள இனி பாவம் இருக்காது. பாவ சரீரத்தை விட்டு ஓய்ந்திருப்பேன், பாவ சரீரத்தை அழித்து போடுவேன். அதான் வேதத்துல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இனி நான் தேவனுக்கென்று தான் பிழைத்திருப்பேன். 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 10 வசனம் வாசிங்க. அங்க என்ன கிறிஸ்து
கர்த்தராகிய இயேசுனுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு.
இப்போ இனி நான் அல்லன்னு அர்த்தம் என்ன? அவருடைய ஜீவன் என்னுடைய சரீரத்தில் வெளிப்படணும். அவருடைய குணங்கள், அவருடையவைகள், அவருடைய நற்கீர்த்தி உடையவனா நான் இந்த உலகத்தில் வெளிப்படணும். அவருடைய அன்பு, அவருடைய சாந்தம், அவருடைய சமாதானத்தை நான் இந்த உலகத்தில் எனக்குள்ள உடையவனாக இருந்து வெளிப்படுத்தக்கூடியவனாக இருக்கணும். இனி நான் அல்ல, இனி யாரை போல இருப்பேன்? வெளிச்சம் கொடுக்கக்கூடியதான ஒரு மனுஷனா இருப்பேன். உப்பை போன்று பிரயோஜனம் உள்ள ஒரு மனுஷனா இருப்பேன். அவருடைய ஜீவன் என்னுடைய சரீரத்தில் வெளிப்படும். இதுவரைக்கும் இருளின் கிரியைகள், அந்தரங்க கிரியைகள், சாத்தானுடைய கிரியைகள் தான் எனக்குள்ள வெளிப்பட்டது. என்னை எப்படி நான் என்ன சிலுவையில் அரைஞ்சிட்டேன், இனி நான் அல்ல, என்னுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவ தான் காண்பிப்பேன். என்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து தான் காண்பிப்பேன். என்னுடைய வாழ்க்கையில அவரை தான் காண்பிப்பேன். மற்ற ஜனங்கள் எப்படி சொல்வார்கள்? இவன் இயேசு கிறிஸ்துடைய மாதிரியாகவே வாழ்கிறான் என்று.